அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு தரமான ஜெர்சி கலப்பின மாடுகள் விற்பனைக்கு இருக்கு. இந்த இரண்டு மாடுகள் எங்க விற்பனைக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டத்தில் வாழப்பாடிங்கிறதுல அருள் டைரி ஃபார்ம் இந்த இரண்டு மாடுகள் விற்பனைக்கு இருக்கு. ஒவ்வொரு மாடுகள் நம்ம பார்க்கலாம், சரிங்களா? அவங்கள்ட்ட கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபது டு இருபத்தஞ்சு மாடுகள் எப்போது இருக்கும், என்ன விதமான மாடுகள் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹச்சப் மாடு, ஜெர்சி மாடு, ஹச்சப் கிராஸ், ஜெர்சி கிராஸ், நாட்டு மாடு கிராஸ், எல்லா விதமான மாடுகள் இருக்கு. கண்டு மாடு இருக்கு, சினை மாடு இருக்கு, எல்லா விதமான மாடுகள் இருக்கு. தமிழ்நாடு மூலம் நம்ம டெலிவரி கொடுக்கலாம் அப்படிங்கிறத அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க, சரிங்களா? ஃபர்ஸ்ட் பார்க்குற மாடு, சரிங்களா? ஃபர்ஸ்ட் பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா, இந்த டீட்டெயில் பார்த்தீங்கன்னா, இந்த மாடோட பல்லு பார்த்தீங்கன்னா அரைக்கடை. இந்த பல்லு பார்த்தீங்கன்னா அரைக்கடை, சரிங்களா? மாடோட பால் எவ்வளோ சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு டு பத்தொம்போது லிட்டர் பால் சொல்லியிருக்காங்க. மாடு எத்தனாவது ஈத்துன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஈத்து மாடு. இந்த மாடு கண்டு ஈன எத்தனை நாள் பிடிக்கும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எட்டுலேருந்து ஒரு பத்து நாள் வரை பிடிக்கும்னு சொல்லியிருக்காங்க. மாடு பார்த்தீங்கன்னா சுழி சுத்தமான மாடு, சரிங்களா? இந்த மாடோட ப்ரைஸ் எவ்வளோ சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரூபாய் எழுபத்தி ஒன்பதாயிரம் சொல்கிறாங்க. நேரில் வந்து நம்ம அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டாங்க, சரிங்களா? இந்த மாடுன்னு பார்த்தீங்கன்னா வீடியோவில் எந்த அளவு தெரியுது அப்படின்னு தெரியல. இந்த மாடு நல்ல ஒரு பெருவர்க்கமான பெருங்கூட்டான மாடு. இந்த மாடு மூணு நிறம் சேர்ந்துருக்கு. வெள்ளை, செவலை, கருப்பு மூணு நிறம் சேர்ந்துருக்கு. நல்ல ஒரு கொம்பு மாடு, நெத்தியில ஒரு அழகான வெள்ளை இருக்கு. இந்த மாடோட மடி செட்டை பாருங்க, எந்த அளவு இருக்கு, நரமோட்டங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு நீங்க வீடியோல பார்த்தாலே தெரியும். ஒவ்வொரு காம்புக்கு இடைவெளி எந்த அளவு இருக்கு அப்படின்னு நீங்க பாருங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா பண்ண தேவையா இருக்கட்டும், அல்லாட்டா வீட்டு தேவையா இருக்கட்டும், யாருக்குனாலும் உகந்த மாடு. இந்த மாடோட மடி செட்டை பாருங்க, பக்கத்துல பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. அதோட சுருக்கு எந்த அளவு இருக்கு அப்படின்னு நீங்க பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எந்த அளவு சுருக்கு இருக்கு பாருங்க. சுருக்கு முழுவதும் வச்சு அப்படின்னா மடி அந்த அளவு வைக்கும், நடக்க முடியாத அளவுக்கு பை வைக்கும். மாடோட காம்பு எப்படி இருக்கு பாருங்க. ஒவ்வொரு காம்புக்கு இடைவெளி எந்த அளவு இருக்கு, நரமோட்டங்கள் எப்படி இருக்கு, அடி நரம்பு எப்படி இருக்கு, மடியில இருக்க நரமோட்டங்கள் எப்படி இருக்கு, மாடோட நடைய பாருங்க, எந்த அளவு மாடு எந்த அளவு ஊக்கமா நடக்கு நீங்க வீடியோல பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். கால்சியம் பிரச்சனை இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு. இப்படி மாடுகள் நம்ம வாங்கி வளர்க்குறப்போ கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சுல இருந்து ஒரு ஆறு வருஷம் வரை வச்சுக்கலாம். இல்ல தரமான நம்ம கண்ணுகள் எடுத்தோம் அப்படின்னு பார்த்தா ரொம்பவே நமக்கு லாபகரமா இருக்கும், சரிங்களா? மாடோட குணம் எப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்பவே சாதுவான மாடு. முட்டுமோ வைக்குமோ அப்படின்னு நீங்க பயப்படுறது ரொம்ப அமைதியான மாடு. யாருனாலும் அவுத்து கட்டலாம், வைக்கலாம், எந்த வித பிரச்சனை இல்லை. அதே மாதிரி யாருனாலும் பால் கறக்கலாம். அதே மாதிரி மடியில காம்பு பாத்தீங்கன்னா தூரி ரொம்ப நல்லா இருக்கு, சரிங்களா? தூரி வந்து நல்லா பெரிய தூரியா இருக்கு. நம்ம வந்து கைக்கரையா கறக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா தூரியை பொறுத்தா நம்ம பால் வேகமா கறக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்ல முடியும், சரிங்களா? தூரி ரொம்பவே நல்லா இருக்கு. மாடு தீவன தண்ணிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப என்ன தீவனம் கொடுத்தாலும் சரிதான், என்னென்ன தீவனங்கள் என்ன விதமான தீவனங்கள் கொடுத்தாலும் அது பாட்டில் சாப்பிட்டு வைக்க எந்த வித பிரச்சனை இல்லை. மெயினாக பார்த்தீங்கன்னா அந்த மாட்டில் எசனப்பட்டுக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா வந்து ஹச்சப் ஹச்சப் வந்து ஹச்சப்பும் கிராஸ் ஆயிருக்கு, ஜெர்சியும் கிராஸ் ஆயிருக்கு. அதனால மாடு நீடிச்சும் கறக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எஸ்என்எஃப் ஃபேட்டு எந்த வித பிரச்சனையும் இல்லை. ஜெர்சி மாடு மிக்ஸ் ஆயிருக்கனால இதில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்என்எஃப் ஃபேட்டு கவலை இல்லை. நம்ம வந்து பால் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்என்எஃப் ஃபேட்டு பொறுத்து தான் நமக்கு வந்து பால் ரேட் கொடுக்குறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பால் தரம் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும், சரிங்களா? நம்ம வந்து நேரடி கஸ்டமர்கிட்ட பால் கொடுக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பால் தரத்தை பொறுத்தா நம்மகிட்ட வந்து பால் வாங்குவாங்க. இந்த மாட்டில் பால் தரம் ரொம்பவே நல்லா இருக்கும். கிட்டத்தட்ட இந்த மாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷ காலங்கள் நம்ம வந்து வச்சுக்கலாம். அஞ்சு அஞ்சு வருஷமோ ஆறு வருஷம் அந்த மாடை வச்சுக்கலாம். அடுத்த மாடை பற்றி நம்ம ரெண்டாவது பார்க்குற மாடுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு செவல நிறமான ஒரு ஜெர்சி கிராஸான மாடு, சரிங்களா? அந்த மாடோட டீட்டெயில் பார்த்தீங்கன்னா அந்த மாடு அரைக்கடை. அந்த மாடோட பால் எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு பத்தொம்பது லிட்டர் பால் சொல்லியிருக்காங்க. இந்த மாடோட ஈத்துன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஈத்து மாடு. இந்த மாடு கண்டிங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எட்டுலேருந்து ஒரு பத்து நாள் வர பிடிக்கும் அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்காங்க. இந்த மாடோட ப்ரைஸ் எவ்வளோ சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரூபாய் எழுபத்தி ஒன்பதாயிரம் சொல்கிறாங்க. நேரில் வந்து நம்ம அனுசரித்து கொடுக்கலாம் அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க. நெத்தியில ஒரு அழகான வெள்ளையோட நல்ல ஒரு கிளி கொம்போட அந்த மாடு இருக்கு. இந்த மாடோட அடி வயிற்றுல பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறம் லைட்டாக சேர்ந்துருக்கு, சரிங்களா? லைட்டாக ஹச்சப் சேர்ந்துருக்கு, சரிங்களா? இந்த மாடு ஒரு தரமான நல்ல பெருங்குட்டான பெருவருக்கமான மாடு. நீங்கள் வீடியோவில் எந்த அளவு இந்த மாடு தெரியுது அப்படின்னு தெரியல, நேரில் பார்த்தீங்கன்னா அந்த அளவு பெருங்கூட்டான பெருவர்க்கமான மாடு. ஒவ்வொரு காம்புக்கும் இடைவெளி நல்ல இருக்கு. நீங்கள் காம்பை பார்த்தாலே தெரியும் எந்த அளவு காம்புகள் இடைவெளி இருக்குது, எந்த அளவு நீளம் இருக்குது. அந்த மாதிரி மாடோட தூரி ரொம்பவே நல்லா இருக்கு. மாடோட குணம்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதுவான மாடு. யாருனாலும் அவுத்து கட்டலாம் வைக்கலாம். எந்த சாதுவான மாடு யாருனாலும் அவுத்து கட்டலாம் வைக்கலாம், பிரச்சனை இல்லை. யார் அவுத்தாலும் ஒண்ணுமே செய்யாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தீவன தண்ணிக்கு ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. நீங்க என்ன இறைகள் என்ன தீவனங்கள் கொடுத்தாலும் அது பற்றில பிரச்சனை இல்லை. இந்த மாடும் பார்த்தீங்கன்னா பண்ண தேவையா இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா வீட்டு தேவையா இருக்கட்டும், இந்த மாடு உகந்த மாடு. மடியை பக்கத்துல பாருங்க எந்த அளவு இருக்கு, மடி சட்டி எந்த அளவு சுருக்கு இருக்கு, அதே மாதிரி காம்போட இடைவெளிகள் எப்படி இருக்கு, நரம்போட்டங்கள் எந்த அளவு இருக்கு அப்படின்னு நீங்க வீடியோல பார்த்தாலே தெரியும், சரிங்களா? அடி நரம்பு எப்படி இருக்கு, எவ்வளவுக்குள்ள சுருக்கு இருக்கு அப்படின்னு நீங்க வீடியோல பார்த்தாலே தெரியும். நல்ல ஒரு தூரி வந்து ரொம்பவே நல்லா இருக்கு. நல்ல ஒரு சாதுவான குணம் உள்ள மாடு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நடைய பார்த்தாலே தெரியும், கால்சியம் பிரச்சனை இந்த மாதிரி பிரச்சனைகள் இல்லை. மாடு பார்த்தீங்கன்னா எல்லா தட்ப பெண்களும் தாங்கக்கூடிய மாடு, சரிங்களா? நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி உள்ள மாடு, சரிங்களா? இந்த மாடு வேணும் அப்படின்னா நீங்கள் வீடியோல கொடுத்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டு வாங்கிடுங்க, சரிங்களா? கிட்டத்தட்ட அவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா இருபது டு இருபத்தஞ்சு மாடுகள் எப்போதுமே இருக்குது. உங்களுக்கு என்ன விதமான மாடுகள் வேணுமோ அந்த விதமான மாடு.